உலகத்திலேயே கஷ்டப்படாம சம்பாதிக்கிறவன் ஒரே ஒருத்தன் திருட்டு பையன் மட்டும்தான்.
யாரு? அது ஆ ஆ தேவை.
வேலைக்கு போக தேவையில்லை, பள்ளிக்கூடம் போக தேவையில்லை, பரீட்சை எழுத தேவையில்லை, எதுக்கும் போக தேவையில்லை.
அப்புறம்
எவன் வீட்லயும் களவாண்டுட்டு விட்டு நிமிச்சரா படுக்க திங்க தூங்க ஹாப்பியா இருக்கான்.
ஆ ஓஹோ,
ஆனா அமெரிக்கால ஒரு தாள் இப்படித்தான் பார்த்தாரு.
என்ன எப்படி?
உலகத்துல திருடுங்க இப்பெல்லாம் ஓவர் ஆயிட்டாங்க, இவங்க எல்லாம் ஒழிச்சாகணும்.
ஆ
அமெரிக்கால ஒரு விஞ்ஞானி என்ன பண்ணாரா, ரெண்டு கோடி மதிப்புல ஒரு மிஷினை ஒண்ண கண்டுபிடிக்கிறாப்புல.
என்ன? அட பரவாயில்லையே,
திருடுங்களை திருடுங்களை கண்டுபிடிக்கிற மிஷினு மிஷினை கண்டுபிடிச்சாச்சு.
கண்டுபிடிக்கிற மிஷினு. ஆ
இந்த மிஷினை எப்படி ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கணும்ல.
ஆமாம்.
அமெரிக்காவுல போய் இப்படி கூட்டம் கூடுற இடத்துல வச்சுட்டு சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆ
பத்து செகண்ட்ல அந்த மிஷின் நூத்தி ஐம்பது திருடுன்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
அடாடாடாடா.
அமெரிக்காக்காரன் பெருமை பட்டேன். இதை ஜப்பான்காரன் பார்த்தேன், நம்ம நாட்டுல திருடுங்க ஒழிக்கணும்டா.
ஆமா. ஆ ஆமா.
அவனு மிஷினை வாங்கிட்டு போய் கூட்டம் கூடுற இடத்துல சுவிட்சை ஆன் பண்ணி விட்டான்.
ஆ ம்
அது ஒரு இருபது செகண்ட்ல முன்னூறு திருடனை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு.
சரி.
நம்ம தமிழ்நாட்டுக்காரன் பார்த்தேன், நம்ம தமிழ்நாட்டுல உலக மகா முள்ள மாதிரிலாம் இருக்காங்க, இவனை புல்லாம் பிடிக்கணும்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்காரன் அந்த மிஷினை வாங்கிட்டு வந்து கூட்டம் கூடுற இடத்துல வச்சு சுவிட்சை ஆன் பண்ணிட்டு திரும்பி தானே பார்த்திருக்கேன்.
என்ன? சரி. ஆ ஆ என்ன நட?
மிஷின் அந்த முண்டை தூக்கிட்டு போயிட்டான்.
ஐயய்ய.
உலக லோக்கல் நம்ம வயலுங்க என்ன.
ஆ.